தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி 15 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கையாக இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. இந்த அறிக்கைக்கு முன்பாக தமிழகத்தில் வாழக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் இந்த வானிலை ஆய்வறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றதும், இன்றைக்கான வானிலை அமைப்பை பொறுத்தமட்டில் பொதுவாக வானம் தெளிவாக ஒரு வானமாகவும், இரவில் குளிர் மற்றும் பகலிலே கடும் வெயிலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதிகபட்ச வெப்பநிலைன்னு பார்க்கும்பொழுது தென் உள் மாவட்டங்களின் சில பகுதிகளில் 31 டிகிரி செல்சியஸ் அளவிற்கும் செல்லக்கூடிய ஒரு தருவாயில் இருக்கக்கூடிய, அதற்கும் கீழாக மட்டுமே தான் அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு நிலை. அதனைத் தொடர்ந்து காற்றானது இன்றைக்கு தற்பொழுது தென்கடலோர பகுதிகளுக்கு வரக்கூடிய மணி நேரங்கள், அதாவது மதியத்திற்கு பிறகாக சற்று வலுவாக வீசக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ இருக்க ஒரு வேகத்தை காட்டிலும் கொஞ்சம் லேசாக கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அது எதன் காரணமாக அப்படின்னா, உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த வலுவான வறண்ட வாடைக்காற்றுன்னு சொல்லலாம். அதாவது வட இந்திய குளிரலையின் காற்றின் தாக்கமே வங்கக்கடலின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இலங்கை மற்றும் தமிழகத்தின் தென் கடலோரத்தின் பகுதிகளுக்கு சற்று வலுவாக வீசக்கூடிய ஒரு நிலை என்று சொல்லலாம். அதற்கு அந்த சாரக்காத்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கடும் குளிரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இலங்கைக்கு சற்று நடுங்கும் குளிராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்த ஒரு இரு தினங்களுக்கு இந்த ஒரு நிலை என்பது இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், தற்பொழுது உயரழுத்தத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வடக்கு கர்நாடக எல்லையோர பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த உயரழுத்தத்தில் இருந்து வரக்கூடிய ஆக்கிரமிப்பு பகுதியே தமிழகம் மற்றும் புதுவை மற்றும் இலங்கை ஒட்டிய பகுதிகளுக்காக செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காற்று சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு இருவேறு வளிமண்டல சுழற்சியாக நிலவக்கூடிய அமைப்பு என்பது மியான்மர் கரைப்பகுதிகளை ஒட்டிய வடகிழக்கு மாகாணங்களான இந்திய நிலப்பரப்பிலும் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளான சுமத்ரா தீவை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியாக இருக்கக்கூடிய நிலை. இந்த சுழற்சி தான் நமக்கு ஒரு 22 தேதிகள் கடந்து தமிழகம் மற்றும் புதுவைக்கு ஒரு சில நாட்களுக்கு ஒரு மழைப்பொழிவை, ஒரு லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவாக ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாக பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு படிப்படியாக இருவேறு சுழற்சிகளும் ஒன்றிணைய பெற்று வடக்கு வங்கக்கடல் பகுதிகளாக தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு நிலை என்று வந்து அப்படியே இலங்கைக்கு தெற்கு புறமாகவோ அல்லது அது எந்த அளவுக்கு உயரழுத்தத்தின் தாக்கத்தை எதிர்கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையில் அது சற்று வடக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு நிலையாகும் அப்படின்றது அது அன்றைய காலகட்ட வானிலை சூழ்நிலை பொறுத்து அமையும். ஆனாலும் தெற்கு தென்மேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய இந்த நிலை என்பது இலங்கை ஊடாக பயணிக்கப்பெற்று அப்படியே மாலத்தீவு நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கிழக்கு காற்றின் அலைவுகளாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து மழைப்பொழிவை தென் தமிழகம், குறிப்பாக டெல்டா மற்றும் தென் தமிழகம் கடலோர பகுதிகளுக்கும் சில இடங்களில் ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் ஒரு சில நாட்கள் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அதிக சாத்தியக்கூறுகளாக தென்படுகின்ற ஒரு நிலை. வட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை, வடகடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது நம்ம பாகிஸ்தான் தரைவழி வரக்கூடிய அந்த ஈரான், உஸ்பெகிஸ்தான் பகுதி போன்ற அந்த மாகாணங்களிலிருந்து வரக்கூடிய ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் மேற்கத்திய இடையூறு பகுதிகள் கலக்கத்தின் காரணமாக இந்த கிழக்கு காற்றை தன் கட்டுப்பாட்டில் ஈர்க்கப்பெறு ஒரு அமைப்பாக இருந்தால் அந்த கிழக்கு காற்றின் ஊடுருவல் என்பது வட மாவட்டங்கள் வழியாக அப்படியே வடமேற்கு மாவட்டங்கள், அதனை தொடர்ந்து வடமேற்கு மாநிலங்கள் வழியாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் கிழக்கு காற்றின் அலைவுகளால் ஏற்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவு என்பது வட மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது நிகழ்வு இன்னும் பார்த்திங்கன்னா மென்மேலும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நிலையில் தினசரி அறிக்கைகளாக வழங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போது அந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து அப்பப்போ அப்டேட்ஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இது வரைக்கும் தொடர்ந்து நம்ம கூட சேனலை இணைந்திருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க நல்லுள்ளங்கள் எல்லாரும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் தினசரி வானிலை அறிக்கைக்காக ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிப்போம். பொங்கலை இனிதே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து இந்த பொங்கலை வந்து சீரும் சிறப்புமாக கொண்டாட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களோடு இந்த அறிக்கையை நான் வந்து முடித்துக்கொள்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.